Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் 21 and 22க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். விளக்கம்: ஒருவனுக்கு பொய் இல்லாமல் வாழ்தலை விட புகழ்நிலை வேறொன்றும் இல்லை. அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா அறமும் கொடுக்கும். இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் அவங்களுடைய வாழ்க்கையில பொய் இல்லாம வாழ்றாங்க அப்படின்னா அதை விட புகழ் அவங்க லைஃப்ல எதுவுமே கிடையாது. அது வந்து அவனுக்கு எல்லா அறத்தையுமே வந்து அது கொடுக்கும். அவனுக்கே தெரியாம அவனுக்கு எல்லா அறங்கள், எல்லா நல்லதுமே வந்து எல்லா நன்மைகளுமே அந்த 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 குணம் அப்படிங்கறத அவன் வாழ்க்கையில அவனுக்கு கொடுக்கும் அப்படிங்கறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்தான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். லோகேஷ் ரகுராமன். லோகேஷ் ரகுராமன் அவருக்கு வந்து சாகித்ய அகாதமி யுவ புரஸ்கார் அவார்டு 2024க்கான சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது. இவருடைய ஒர்க் என்ன அப்படின்னா விஷ்ணு வந்தார், விஷ்ணு வந்தார் அப்படின்ற ஒரு இவருடைய ஒரு ஒர்க்குக்காக 2024க்கான சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் யூமா வாசுகி. யூமா வாசுகி அவர்களுக்கு வந்து 2024க்கான சாகித்ய அகாடமி பால் புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது. சோ யூமா வாசுகியோடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மாரிமுத்து. நெக்ஸ்ட் இவருக்கு எந்த ஒர்க்குக்காக இவருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தன்வியின் பிறந்த நாள். தன்வியின் பிறந்த நாள். சோ இந்த ஒர்க்குக்காக தான் 2024க்கான சாகித்ய அகாடமி பால் புரஸ்கார் அவார்டு வந்து யூமா வாசுகி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. Next textile products export. இந்தியால எந்த ஸ்டேட் டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுல டாப்ல இருக்காங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அது வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் வாசிப்பு இயக்கம். ஸ்கூல்ல படிக்கிற, ஐ மீன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த வாசிப்பு திறனை மேம்படுத்துறதுக்காகவும் அவங்களுக்கு வந்து அந்த புக்ஸ் ரீட் பண்ற ஹேபிட்டை வந்து என்கரேஜ் பண்றதுக்காகவும் இந்த வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து இதை அமைச்சிருப்பாங்க. இந்த இயக்கத்தின் மூலமா என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒரு 70 புத்தகங்கள் கொடுக்குறாங்க. அதாவது ஸ்டோரி, கதை புத்தகங்கள் தான் அது எல்லாமே. மேக்சிமம் ஒரு 16 பக்கங்கள் இருக்கிற மாதிரி, ஒரு கதை வந்து ஒரு 16 பக்கங்கள் இருக்கிற மாதிரி ஈஸியான வேர்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ்னால ஈஸியா ரீட் பண்ண முடியும், ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுத்து அடங்கின அந்த புத்தகத்தை வந்து 70 புத்தகங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 70 புத்தகங்கள் அப்படின்னு வழங்கிட்டு வர்றாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஈரான். ஈரான் ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லார்ஜஸ்ட் ரெஃப்யூஜி பாப்புலேஷன், அதாவது அதிக அகதிகள் பாப்புலேஷன் கொண்ட ஒரு இடமா எது இருக்கு அப்படின்னா ஈரான் இருக்குது. ஸோ இந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா United Nations High Commissioner for Refugees தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜெனீவால இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். AJIT DOVAL. AJIT DOVAL அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா AJIT DOVAL அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் ஆன்லைன் நேர்ல கேட்கலாம். இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா AJIT DOVAL அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Ravichandran Ashwin. I have the streets a குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி. இந்த ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுனது யாரு அப்படின்னா RAVICHANDRAN ASHWIN அவர்கள். இவர் வந்து நமக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கிரிக்கெட்டர்னு சொல்லி பார்த்திருப்போம். இவர் வந்து அந்த ஆட்டோபயோகிராஃபி அப்படிங்கிறது தன்னுடைய வாழ்க்கையை பத்தி தானே வந்து எழுதுறது. அதுதான் வந்து நாங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து இருக்காரு அப்படின்ற அவருடைய அந்த லைஃப் ஜேர்னியை பத்தி தன்னுடைய லைஃப் ஜேர்னியை தானே எழுதுறதா வந்து ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லுவோம். So I have the streets குட்டி ஸ்டோரி, குட்டி கிரிக்கெட் ஸ்டோரி அப்படிங்கிறது ஒரு ஆட்டோபயோகிராஃபி யாருடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா RAVICHANDRAN ASHWIN ஒரு ஆர் அஸ்வின் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next mission Nishchay. Mission Nishchay அப்படிங்கறத எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா பஞ்சாப்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன மிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப் அப்படிங்கிறது அந்த நார்த் வெஸ்ட்ல நமக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பார்டர்ல தான் வந்து பஞ்சாப் இருக்குது. சோ அந்த இடத்துல ட்ரக்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க கைமாத்துறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ட்ரக்ஸ் வந்து எந்த அளவுக்கு சப்ளிமெண்ட்ல இருக்குது, ட்ரக்ஸ் வந்து எப்படி எல்லாம் வந்து கடத்துறாங்க, அந்த மாதிரி அந்த ட்ரக்ஸை பத்தின இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய மிஷன் தான் அந்த மிஷன் நிக்ஷய் அப்படிங்கிறது. எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பஞ்சாப். எந்த ரெண்டு பார்டருக்கு இடையில, ஏன்னா இந்தியா வந்து நியர்லி ஒரு 7 கண்ட்ரிஸ் கூட பார்டர் வச்சிருக்காங்க. சோ அப்படின்னா எந்த ரெண்டு கண்ட்ரிக்கு இடையில இருக்க பார்டர்ல இருக்கக்கூடியதான் அந்த மிஷன் நிக்ஷய்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் பாகிஸ்தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next global peace index 2024. இந்த குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் 2024 ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா Institute for Economics and Peace. Institute for Economics and Peace இவங்க தான் வந்து இந்த குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் 2024 வந்து ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இதன்படி டாப்ல இருக்கக்கூடிய கண்ட்ரி எது அப்படின்னா ஐஸ்லாந்து தான் வந்து டாப்ல இருக்காங்க குளோபல் பீஸ் இண்டெக்ஸ்ல. இப்போ நம்ம இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியாவுடைய ரேங்க் என்ன அப்படின்னா இந்தியா வந்து 116, 116வது இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். Next Alpana Kilwala. Alpana Kilwala அப்படின்றவங்க வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, A Fly on the RBI Wall அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா அல்பனா கிலவாலா. சோ இந்த புக்ல எதை பத்தி இருக்கும் அப்படின்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பத்தி தான் இருக்கும். சோ அதனால இந்த Fly on the RBI Wall அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னு டைரக்டா ஆன்லைன்ல கேட்டாங்க அப்படின்னா அல்பனா கிலவாலா அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். AJIT DOVAL. AJIT DOVAL அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்களை வந்து இந்தியாவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் Ravichandran Ashwin, ஆர் அஸ்வின் அவர்கள் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருப்பாங்க. அது பெயர் என்ன அப்படின்னா I have the streets a kutti story, a kutti cricket story அப்படின்னு பார்த்திருப்போம். இவர் எழுதின ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். Next mission Nishchay. அந்த MISSION NISHCHAY அப்படிங்கறத எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா பஞ்சாப்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்காக இதை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்தியா அண்ட் பாகிஸ்தானுக்கு இடையில அந்த ட்ரக்ஸ் அப்படிங்கறது எந்த அளவுக்கு ஒரு ரோலிங்ல இருக்கு, எந்த அளவுக்கு அது வந்து அந்த பார்டர்ல அந்த ட்ரக்ஸ் வந்து எந்த புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு மிஷன் தான் MISSION NISHCHAY அப்படிங்கிறத நம்ம இங்க பார்த்திருக்கோம். Next global peace index 2024 இதை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா Institute for Economics and Peace. இவங்க தான் வந்து இந்த குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் 2024க்கான குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதன்படி பாக்குறப்ப டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ஐஸ்லாந்து. இந்தியா வந்து 116th பிளேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next Alpana Kilawala, a fly on the RBI wall அப்படின்ற புக். இந்த புக் எதை பத்தி பேசுது அப்படின்னா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பத்தி தான் பேசியிருக்கோம். So a fly on the RBI wall அப்படின்ற புக்கை எழுதுனது யாரு அப்படின்னா அல்பனா கில்வாலா அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சு பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ எனக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.